ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்கிறாள் அப்படின்னு சொல்றது சும்மா பேச்சுக்காக சொல்ற ஒரு வார்த்தை இல்லைங்க. எத்தனையோ பேருடைய வெற்றி கதைகள் அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல கண்டிப்பாக ஒரு பெண் பின்னாடி, அந்த ஆணுக்கு பின்னாடியா பின்னணியில ஒரு பெண் இருப்பாங்க. இந்த வாக்கியத்தை உண்மையாக்குற மாதிரியான ஒரு வாழ்க்கை கதையைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போறவங்க. அவங்களுடைய தேவைகளுக்கு ஏத்த மாதிரியான ஒரு வருமானம், அந்த செலவுகளை அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எதிர்காலத்துல சேர்த்து வைக்கிறது அப்படின்னு ஒரு ட்ரெடிஷ்னலா ஒரு மிடில் கிளாஸ் லைஃபை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு சேஃப்டியான ஒரு லைஃபா போயிட்டு இருந்த அவங்க லைஃப்ல அந்த ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை, ஒரு வெறி இருந்துகிட்டே இருந்துச்சு. தினம் இந்த மார்க்கெட்டை பாக்குறவருக்கு இந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தரமான ப்ராடக்டை தன்னால தயாரிச்சு மார்க்கெட் பண்ணி சக்சஸ்ஃபுல் ஒரு பிசினஸ் மேனா வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்குள்ள இருந்துச்சு. அந்த நம்பிக்கை சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறிய அவருக்குள்ள உண்டு பண்ணுச்சு. ஆனா தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முதல் வேணும். நம்மளுடைய இந்த வருமானம் அப்படிங்கிறது நம்முடைய அன்றாட செலவுகளுக்கு தான் சரியா இருக்கு. எதிர்கால சேமிப்புகளுக்கே நம்ம செலவுகளை குறைச்சிட்டு இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் குறைச்சிட்டு தான் சேமிக்க வேண்டியிருக்கு. இதுல முதலீடுக்கு எங்க போக அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுல இருந்து அவரால் அதை தொடங்க முடியல. ஆனா இருந்தாலும் அந்த சொந்த தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, அந்த நெருப்பு அவர் மனசுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும், இன்னொரு பக்கம் நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டியான லைஃபை இழக்க வேண்டியது இருக்கும். திருப்பி இந்த மாதிரியான லைஃபுக்கு வர முடியுமாங்கிறது தெரியாது அப்படிங்கிற ஒரு ரிஸ்கும் இருந்துச்சு. ஆனாலும் இந்த மனைவிக்கு தன்னுடைய கணவருடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த சொந்த பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற வெறியை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதே சமயம் நம்மளுடைய கணவரால நிச்சயமாக ஒரு தரமான பிசினஸை ரன் பண்ண முடியும், உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. அதனால அந்த மனைவி என்ன பண்ணாங்கன்னா, அந்த கணவருக்கு தெரியாம அவங்க சேர்த்து வச்சிருக்க அந்த சிறுவாடு காசு ஒரு 10,000 ரூபாயை தன்னுடைய கணவர்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு கண்டிஷனையும் சொன்னாங்க. இந்த 10,000 ரூபாயை வச்சு நீங்க ஒரு முதலீடா வச்சு நீங்க பிசினஸ் ஆரம்பிங்க, ஆனா உங்களுக்கு 3 வருஷம் டைம். இந்த 3 வருஷத்துல நீங்க வந்து இந்த வீட்டுக்குன்னு ஒரு செலவு, வீட்டு செலவுக்குன்னு ஒரு பைசா கொடுக்க வேண்டாம். நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய சம்பளத்துல என்னுடைய சம்பாத்தியத்துல இந்த வீட்டு செலவுகளை நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன், நீங்க பிசினஸை மட்டும் பாருங்க. ஆனா இந்த 3 வருஷத்துல எங்க ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் நீங்க வந்து பிசினஸை விட்டுட்டு பழையபடி வேலைக்கு வரணும், அதுக்கு தயாராக இருக்கணும், நம்ம லைஃபை ரிஸ்க் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட இவங்க சேர்த்து வச்ச அந்த 10,000 ரூபாய அந்த கணவர் தொழில் தொடங்குறதுக்கு இன்வெஸ்ட்மெண்டா கொடுத்தாங்க இந்த மனைவி. இப்போ இந்த கணவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைச்சிருச்சு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் வீட்டு செலவு, வீட்டு பொறுப்புகள் அப்படிங்கிற ஒரு டென்ஷனும் அவருக்கு இல்லை. அவரு முழுமையாக தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய கவனத்தையும் தன்னுடைய நேரத்தையும் இந்த பிசினஸுக்காக போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்டா வச்சு அவர் நினைச்ச மாதிரி ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாரு. அதோட அவர் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அவருடைய ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு குடும்பமாவே எல்லாரும் ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த பிசினஸ் ஒரு நல்ல முறையில டெவலப் ஆகிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல அந்த மனைவியும் இந்த பிசினஸ்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சாங்க. ஆபீஸுக்குன்னு சொல்லி தனியால இடம் பார்க்காம வீட்லயே ஒரு ஆபீஸா போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படின்றப்போ அந்த ஆபீஸ்ல இருக்கக்கூடிய வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் ஆபீஸ்ல இருக்கிறவங்க ஆபீஸ்லயே இருந்து வேலை பார்க்கறவங்களுக்கு சமைக்கிறது அப்படின்னு எல்லா வேலைகளையும் இந்த மனைவியும் இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சாங்க. கொஞ்சமா அந்த நாட்கள் போக போக இந்த மனைவியும் அந்த கம்பெனியில எல்லா வேலைகளையும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த கணவர் என்னென்ன வேலை பார்க்கறாரோ அத்தனை வேலைகளையும் மனைவியும் பார்க்க முடியும். இன்னும் அந்த கணவர்கள் செய்ய முடியாத அந்த வேலைகளையும் சமைக்கிறது, அந்த குடும்ப வீட்டை பார்த்துக்கிறது, ஆபீஸை மெயின்டைன் பண்றதுன்னு அந்த கணவரால செய்ய முடியாத வேலைகளையும் இந்த மனைவி செஞ்சு டோட்டலா அந்த பிசினஸ்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சாங்க. இது டெவலப் ஆகுது ஆயிருச்சு அப்படின்னு தெரியும் போது இந்த மனைவியும் தான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு அவங்களும் ஃபுல் டைமா இந்த பிசினஸ்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கணவன் மனைவியோட உழைப்புல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எல்லாரும் ஒரு குடும்பமா உழைச்சதுல அந்த நிறுவனம் ரொம்ப சிறப்பா வளர்ந்துட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரியான கடுமையான உழைப்பால அவங்க நினைச்ச உயரத்தை தொட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வந்துச்சு. மார்க்கெட்ல சொன்ன பேர் சொன்னா தெரியிற அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசேஷனா அது வளர்ந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் இந்த கணவன் மனைவிக்கு இரண்டாவது குழந்தையும் பிறந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு பேரும் நேர்லயே மீட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய லைஃப் ஒரு பிஸியா இருந்துச்சு. பட் ஸ்டில் அந்த நிறுவனம் அப்படிங்கிறது அவங்களுடைய நிறுவனமும் சரி, அவங்களுடைய ஃபேமிலி லைஃபும் சரி ஸ்டெடியாவே போயிட்டு இருந்துச்சு. பட் அந்த கணவனுக்கு இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுது. 2 குழந்தைகள் ஆயிடுச்சு, நமக்கு இந்த பிசினஸ் அப்படிங்கிறது நல்லா போயிட்டு இருக்கு, நம்ம இந்த ஸ்டெடியான குரோத்தை டெவலப் மெயின்டைன் பண்ணிட்டே போனோம்னாலே நம்ம நினைச்ச டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. பட் இந்த பிசினஸ் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு ஃபேமிலியும் முக்கியம் அப்படிங்கிறத அவர் உணர்ந்தாரு. அதனால தன்னுடைய மனைவி கிட்ட போய் பேசினாரு. இந்த மாதிரி பிசினஸ் வந்து கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கு, நம்ம என்ன இதே ஸ்டெடியா போனோம் அப்படின்னா நம்மளால நம்ம நினைச்ச உயரத்தை தொட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதே சமயம் குடும்பமும் முக்கியம், இப்படியே நம்ம ரெண்டு பேரும் பிசினஸை பார்த்துட்டு இருந்தோம்னா குடும்பத்தை பார்க்க முடியாம போயிடும், அதனால நீ வீட்டுல பிள்ளைங்களை பார்த்துக்கோ, நான் பிசினஸை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த மனைவிக்கு ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிருச்சு. என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் உழைச்சிருக்கோம், இந்த கம்பெனில அவர் என்னென்ன வேலை செய்யறாரோ அந்த வேலையெல்லாம் என்னாலையும் செய்ய முடியும், ஆனா இப்ப திடீர்னு நீ வீட்டை பாரு நான் கம்பெனியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ரொம்பவே ஒரு ஹர்ட் ஆயிடுச்சு. இந்த கணவர் சொன்னது நம்ம மனைவி வந்து ரொம்பவே ஹர்ட் பண்ணிடுச்சு. அதனால அவர்கிட்ட எந்த பதிலும் சொல்லாம சில நாட்களை கடத்துறாங்க இந்த மனைவி. இந்த எந்த பதிலும் சொல்லாம இருக்கிறத பார்த்துருந்த கணவர் வந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு அவங்ககிட்ட போயிட்டு, சரி இந்த நிறுவனத்தை விட்டு உன்னால வர முடியலன்னா ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை, நீ இந்த நிறுவனத்தை பாரு, நீ பிசினஸை பாத்துக்கோ, நான் வீட்டை பாத்துக்கிறேன். நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பா யாராவது ஒருத்தர் பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க கூட இருக்கணும், அவங்களுக்கான அட்டென்ஷனை நம்ம யாராவது ஒருத்தர் கொடுத்தாகணும். நீ இந்த பிசினஸை விட்டு வர உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமா நீ பிசினஸ் ரன் பண்ணு, நான் ஃபேமிலியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்பதான் அந்த மனைவிக்கு தான் கணவர் சொல்ல வர விஷயம் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுது. அதாவது அந்த பிசினஸ்ங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு குடும்பம்ங்கிறது முக்கியம். அதை ஒரு கணவரா இருந்து பாத்துக்கிறத விட மனைவியா ஒரு அம்மாவா இருந்து பார்க்கும்போது தான் அந்த ஃபேமிலி அப்படிங்கிறது முழுமையடையும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அவங்க தெளிவான ஒரு முடிவெடுத்து பிசினஸ்ல நான் ஒதுங்கிடுறேன், நீங்க பிசினஸ் ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை ஏத்துக்கிட்டு அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இன்னைக்கு ஐடி ஃபீல்ட்ல எல்லாரும் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப அந்த நிறுவனத்துக்கு போறதும் அந்த நிறுவனத்துல வேலை செய்யறது ரொம்ப பெருமையா சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான். இப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் தான் infosys அப்படிங்கிற நிறுவனம். அந்த கணவருடைய பெயர் narayanamurthy, அந்த மனைவியுடைய பெயர் sudhamurthy. இப்போ யோசிச்சு பாருங்க, narayanamurthy அவர்கள் சொன்ன மாதிரி sudhamurthy அவர்கள் இந்த நிறுவனத்தை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களால சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்திருக்க முடியாதா? நிச்சயமா முடியும். ஏன்னா அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அவங்களும் அட்மின்ல இருந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் narayanamurthy சாரோட அவங்க இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே கொண்டு வந்திருக்க முடியுங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. பட் அந்த ஃபேமிலி அப்படின்னு வர்றப்ப ஒரு அப்பாவா இருந்து செய்யறதை விட ஒரு அம்மாவா இருந்து செய்யறது அப்படிங்கிறது தான் ஒரு முழுமையான ஒரு ஃபேமிலியா இருக்கும். ஒரு அம்மா செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் அப்பாவால செஞ்சிட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. பட் இருந்தாலும் இந்த முடிவை ஏன் எடுத்தேன் அப்படின்னு திரு sudhamurthy அவர்கள் சொன்னதை, திருமதி sudhamurthy அவர்கள் சொன்ன காரணம் தான் ரொம்பவே ஸ்பெஷலான ஒண்ணுங்க. ஏன்னா இந்த அவங்க சொன்னதுக்கான ஏன் இந்த மாதிரி முடிவை நீங்க எடுத்தீங்க அப்படின்னதுக்கு அவங்க சொன்ன பதில், இந்த நிறுவனம் இந்த பிசினஸ் அப்படிங்கிறது என்னுடைய கனவு இல்லை, என்னுடைய கணவருடைய கனவு, அவருடைய லட்சியம். அவர் தான் அந்த கனவு உயிர் கொடுத்தாரு. அந்த கனவை நான் சுமக்க முடியாது, அவர் தான் சுமக்கணும். அதை நான் சுமக்கிறது சரியா இருக்காது. அதனாலதான் நான் அவரை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் குடும்ப பொறுப்பை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இதுதாங்க உண்மையிலேயே ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒரு எப்படி சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு பெர்ஃபெக்ட் ரிலேஷன்ஷிப், ஒரு பெர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கப்புள் அப்படிங்கிறது இதுதான். ஒரு கணவன் தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுக்காக அவன் பல விதமான சிக்கல்கள், பல சவால்கள், ஏகப்பட்ட ப்ரெஷரை மீறித்தான், அதை தாண்டி தான் அவன் வந்து அந்த பணத்தை, அந்த குடும்பத்துக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்தாகணும். பட் இந்த கணவன் வெளி எந்த மாதிரியான எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரையும் ஒரு சவால்களையும் சந்திக்கிறானோ அதை விட பல மடங்கு அதிகமான சிக்கல்களையும் சவால்களையும் இந்த மனைவியானவள் வீட்டுக்குள்ளேயே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா அந்த எந்த ப்ரெஷரும் தன்னுடைய கணவனை அணுக முடியாத அளவுக்கு அது எல்லாத்தையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தன்னுடைய கணவனை வெளியே இருக்கிற வேலையை மட்டும் நீ பாரு, இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், அது உன்னைய பாதிக்காது, என்னை தாண்டி உன்கிட்ட வராது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம், அந்த ஒரு கேரண்டி மனைவி கொடுக்கும் போது மட்டும்தான் அந்த கணவனால அவன் சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். பட் அதே சமயம் இந்த கணவன் வந்து நிச்சயமா நம்மளை விட பல மடங்கு அதிகமான பிரஷரை வந்து மனைவி தனக்குள்ளேயே வச்சிருக்கா அப்படிங்கறத அந்த கணவன் புரிஞ்சுக்கணும். அந்த மனைவியுடைய கஷ்டம் அப்படிங்கறத அந்த கணவரும் கண்டிப்பாக உணரணும். இந்த ரெண்டு பாயிண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தான் அது ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலியை உருவாக்கும். அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்காலத்துக்கு, ஒரு நிலையான எதிர்காலத்துக்கான ஒரு அடித்தளமாக இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அமையும். இதுல யார் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஒருத்தருடைய கஷ்டங்களை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும். இதுதான் இந்த கப்புளுடைய லைஃபும் சரி, இந்த பிசினஸ் இன்ஃபோசிஸ் அப்படிங்கிற பிசினஸ் சாம்ராஜ்யமும் சரி, நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது இதுதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.